தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வர்றாரு நரேந்திர மோடி. கோயம்புத்தூர்ல நடைபயணம்ங்கிறாரு, ரோட் ஷோங்கிறாரு, இது எல்லாமே பண்றாரு. பட்டுன்னு பார்த்தா தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது. தமிழ்நாட்டுக்கு முதல் கட்ட தேர்தல். எதிர்கட்சிகளுக்கு அந்த பிரச்சாரத்துக்கான நேரம் கூட கொடுக்கல. நிதிஷ்குமார் வந்து அமைச்சரவையை விரிவாக்கம் பண்ணி அடுத்த நாள்ல வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது அப்படின்னா நரேந்திர மோடிக்கு மட்டுமல்ல, தேர்தல் தேதி நிதிஷ்குமாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பிஜேபி வலு இல்லாம இந்த முறை பயங்கர போட்டி இருக்கக்கூடிய பீகார் மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு, உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலத்துக்கு 7 கட்ட தேர்தல். இப்போ தமிழ்நாட்டிலையும் பீகார்லையும் ஒரே அளவில் தான் நாடாளுமன்றம். இங்கே 40 39, அங்கே அப்போ ஒரே அளவில் தான் வருது. ஆனால் அங்கே 7 கட்ட தேர்தல் நடக்குது. 4 நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு தேர்தல் நடத்துகிறாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் விலைக்கு வாங்கப்படுறாரு, காங்கிரஸ் மாற்று வேட்பாளர் மனு தள்ளுபடி பண்ணப்படுது, பிஜேபி காரர் வெற்றி பெற்றாருன்னு அறிவிக்கப்படுது. இப்படி பல நடவடிக்கைகள் வந்து முழுமையாக தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாகவே செயல்பட்டு. மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடத்துகிறாங்க, அந்த தேர்தல் இயந்திரத்தில் வந்து பிஜேபி டேக்கு கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வாக்குரிமையே இல்லாத ஒரு 17 வயது சிறுவன் 8 ஓட்டு போட்டு வீடியோ வந்து வைரல் ஆகுது. இது எதுவும் மீது நடவடிக்கை இல்லை. ட்ரம்புக்கு கூட ஸ்ட்ரக்சரான ஃபேசிஸ்ட் கிடையாது, அவர் திடீர்னு வந்தவர். ஆனால் ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ரக்சராக 1925லேருந்து அவங்க வந்து கலவரம் பண்ணியே வளர்ந்தவங்க, அவங்க கொலை பண்ணியே வளர்ந்தவங்க. ஏன் வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு இராணுவ தளபதி வந்து ஓய்வு பெறாருன்னா அதை ஓய்வு கொடுக்காம ஒரு மாதம் ஏன் நீட்டிக்கிறாங்க? ஆர்எஸ்எஸ் இங்கே கலவரம் பண்ண போகுது, அந்த கலவரத்தை இராணுவம் வந்து தடுத்துடக்கூடாது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் வந்து முறைகேடா செயல்படுறதாகவும் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
அதாவது இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தனக்கு பதவி காலம் இருக்கும்போதே தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடியே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இந்தியாவில் தலைமை தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சில விதிமுறைகள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. எப்படி அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு. ஆனால் ஒரு சட்டம் கொண்டு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை அதுலேருந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரதமர், ஒரு கேபினட் அமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவில் தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆக கேபினட்லேருந்து ஒருத்தர், பிரதமர் ஒருத்தர், எதிர்கட்சி அப்படிங்கும் போதே அங்கே மெஜாரிட்டியாக ஆளுங்கட்சி வந்துடுது. அப்படி ஒரு சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அவங்க வந்து நிறைவேற்றுறாங்க. அதுக்கு பிறகு பதவி காலம் இருக்கும்போதே தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கு பிறகு அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறார். ஆக தேர்தல் ஆணையத்தின் அடிப்படை நம்பகத்தன்மையை சட்டம் இயற்றி இவங்க வந்து ஒரு விதிகளை மாற்றியே இவங்க வந்து உடைச்சிட்டாங்க. அடுத்து தேர்தல் தேதி வந்து அறிவிப்பு. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வர்றாரு நரேந்திர மோடி. அவர் 4-5 பிரச்சாரம் பண்ணுறாரு. கோயம்புத்தூரில் நடைபயணம்ங்கிறாரு, ரோட் ஷோங்கிறாரு, இது எல்லாமே பண்ணுறாரு. பட்டுன்னு பார்த்தா தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது. தமிழ்நாட்டுக்கு முதல் கட்ட தேர்தல். எதிர்கட்சிகளுக்கு அந்த பிரச்சாரத்துக்கான நேரம் கூட கொடுக்கல. ஆனால் பிஜேபி குஜராத்துக்கு தள்ளி வைக்கிறாங்க. ஆனால் ஒரே கட்ட தேர்தலாக நடத்துகிறாங்க. பிஜேபி வலு இல்லாமல் இந்த முறை பயங்கர போட்டி இருக்கக்கூடிய பீகார் மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு, உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலத்துக்கு 7 கட்ட தேர்தல். இப்போ தமிழ்நாட்டிலையும் பீகார்லேயும் ஒரே அளவில் தான் நாடாளுமன்றம். இங்கே 40 39, அங்கே 40 ஒரே அளவில் தான் வருது. ஆனால் அங்கே 7 கட்ட தேர்தல் நடக்குது. 4 நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு தேர்தல் நடத்துகிறாங்க. தொடர்ந்து இவங்க போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் பீகார். இப்போ தமிழ்நாட்டில் 39க்கு ஒரே கட்டம்னா நீ உத்தரப்பிரதேசத்துக்கு நான் 80க்கு 2 கட்டமாக நடத்தலாம், 7 கட்டமாக நடத்துகிறாங்க. இதே மாதிரி தான் அவங்க வந்து மேற்கு வங்கத்துக்கு நடத்துகிறாங்க. இப்போ தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டது இருக்குது பார்த்தீங்களா, அதுவே இந்த மாதிரி நரேந்திர மோடிக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் அவர் தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போனார். அதே மாதிரி இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிற அந்த இடைப்பட்ட காலம் இருக்குது பார்த்தீங்களா, நிதிஷ்குமார் வந்து தன்னுடைய அமைச்சரவையை மாற்றுறாரு. எப்போ மாற்றுறாரு அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அமைச்சரவையை விரிவாக்கம் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்தில் வந்து பொன்முடி வந்து அமைச்சராக பதவியேற்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்குது. ஆனால் தேதி வந்து உங்களுக்கு எப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் தெரில. நிதிஷ்குமார் வந்து அமைச்சரவையை விரிவாக்கம் பண்ணி அடுத்த நாளில் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது அப்படின்னா நரேந்திர மோடிக்கு மட்டுமல்ல, தேர்தல் தேதி நிதிஷ்குமாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு அமைச்சரவை விரிவாக்கணும், புதிய ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுக்கணும்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, தேர்தல் ஆணையத்துடைய அனுமதி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ இவங்களுக்கு இது எல்லாமே இப்போ நம்ம ஊரில் கடைசி கட்ட பிரச்சாரத்துக்கு நரேந்திர மோடி வரும்போது கூட அங்கே அடிக்கல் நாட்டுறோம், அங்கே திறப்புலா நடத்துகிறோம்னு பேசினார். ஆக நரேந்திர மோடி, அவருடைய கூட்டணி கட்சியில் இருந்த நிதிஷ்குமார், இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு தேர்தல் தேதியை தான் தேர்தல் ஆணையரும் அறிவித்தாங்க. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்தின் மீது இப்போ வந்து கேரளாவிலிருந்து அவங்களுக்கு வந்து முதுகெலும்பெல்லாம் பார்சல் அனுப்புனாங்க. அப்போ அந்த இடம் அளவுக்கு முதுகெலும்பு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. நரேந்திர மோடியோடைய பிரச்சாரங்கள் வந்து பல வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பண்ணார், மக்களை பிளவுபடுத்தினார், இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர்களை அவமானப்படுத்தினார், இன்னைக்கு தமிழ்நாட்டை அவமானப்படுத்துறாரு. இந்த வெறுப்பு பிரச்சாரங்கள் குறித்தெல்லாம் எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மனு கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ஆனா அதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களே பாஜக கட்சி.
அதாவது இவங்க அழுத்தம் கொடுத்த பிறகு அவங்க அனுப்புகிறாங்க. அதுக்கு யாருக்கு அனுப்புகிறாங்க? இதுக்கு முன்னாடி வந்து யார் வந்து வெறுப்பு பிரச்சாரம் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு அனுப்புவாங்க. அவங்களுக்கு அனுப்பி அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் இப்போ அதுக்கு பிறகும் அது தொடர்ந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான தேர்தல் பிரச்சாரத்துக்கு தடையெல்லாம் பண்ணுவாங்க. இதுதான் தேர்தல் ஆணையம் இதுக்கு முன்னாடி நடைமுறைப்படுத்தின விதிகள். ஆனால் இந்த முறை கட்சிக்கு அனுப்புகிறாங்க. கட்சிக்கு அனுப்புனா கட்சியிலேருந்து ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. நரேந்திர மோடி அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருப்பார். ஏன் நரேந்திர மோடியை தேர்தல் ஆணையம் கேள்விக்கு உட்படுத்தலை? அப்போ அது ஒரு இடம் வருது. இப்போ ஒரு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளரை வேட்புமனுவை தள்ளுபடி பண்ணுறாங்க. அண்ணா ஆப்போசிட்டாக பிஜேபி மீதி இருக்கக்கூடிய எல்லா வேட்பாளர்களையும் வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. அண்ணா ஆப்போசிட்டாக அவர் வந்து வெற்றி பெற்றாருன்னு அறிவிக்கப்படுறாங்க. ஒரு இடத்துல வந்து காங்கிரஸ் வேட்பாளரை பிஜேபியில் சேர்க்குறாங்க. காங்கிரஸ்லேருந்து ஒரு 2 வேட்பாளர் எல்லாருமே போடுவாங்க. ஒரு வேட்பாளர் அவருக்கு தள்ளுபடி பண்ணுச்சுன்னா இன்னொரு வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் விலைக்கு வாங்கப்படுறாரு, காங்கிரஸ் மாற்று வேட்பாளர் மனு தள்ளுபடி பண்ணப்படுது. இந்த ரெண்டும் நடத்தப்பட்ட பிறகு வந்து பிஜேபிக்காரர் வெற்றி பெற்றாருன்னு அறிவிக்கப்படுது. இப்படி பல நடவடிக்கைகள் வந்து முழுமையாக தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையர் நியமன விதியை மாற்றினதுலேருந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து இன்னைக்கான நடைமுறைகளில் முத கொண்டு இந்த கேள்வி வந்து எழுப்பப்படுது. மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடத்துகிறாங்க, அந்த தேர்தல் இயந்திரத்தில் வந்து பிஜேபி டேக்கு கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அப்போது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வாக்குரிமையே இல்லாத ஒரு 17 வயது சிறுவன் 8 ஓட்டு போட்டு வீடியோ வந்து வைரல் ஆகுது. அப்போ இது எதுவும் மீதும் நடவடிக்கை இல்லை. இப்போ எதுவும் மீதும் நடவடிக்கை இல்லாத காலகட்டத்தில் தான் இது எல்லாமே வந்து கேள்விக்குறியாக மாற்றப்படுது. ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வளவு தேர்தல் வாக்குப்பதிவு விகிதங்கள் வந்து முதல்ல ஒன்று அறிவிக்கப்படுது, அதுக்கு பிறகு ஒன்று மாற்றப்படுது. இந்த குழப்பங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. இப்போ இவ்வளவு குழப்பங்கள் நடக்கிறதுனால தான் தேர்தல் ஆணையத்தின் மீது கேள்விகள் எழுப்பப்படுது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் ஓய்வு பெற்ற ஒரு 102 இந்த குடிமை பணியில் இருந்தவங்க, அதாவது ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி போஸ்டிங்கில் இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களாம் இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் மீது பெரிய அளவில் அக்கறை கொண்டு தேர்தல் ஆணையத்தை கேள்வி எழுப்பி கடிதம் எழுதுகிறாங்க. ரிட்டையர்டான ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி அதிகாரத்தில் இருந்தவங்க இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்டு இதை வந்து பண்ணுறாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு முதலமைச்சர் கைது செய்யப்படுறாரு. தேர்தல் ஆணையம் அது குறித்து எதுவுமே பேசலை. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு முப்படை தளபதியுடைய பதவி காலம் ஒரு மாதம் நீட்டிச்சிருக்காங்க. மே 31 ஓய்வு பெறக்கூடிய
தேர்தல் இருக்கு, தேர்தல் தேதி அறிவிச்சாச்சுங்கிறதுக்காக குற்றம் செஞ்சிருந்தா அரெஸ்ட் பண்ணாம இருக்க முடியுமா?
அவர் குற்றம் செஞ்சிருந்தால் அரெஸ்ட் பண்ணலாம், அவர் குற்றவாளி கிடையாது. நீங்கள் விசாரணைக்கு தான் கைது பண்ணுறீங்க. என்ன ஒன்று, ஓய்வு பெறுறாரு ஒரு முப்படை தளபதி, 31 இந்தியாவுடைய இராணுவ தளபதி அவர் மே 31ஆம் தேதி ஓய்வு பெறுறாரு. அவருக்கு எப்படி வந்து ஒரு மாதம் கால நீட்டிப்பு வந்து எப்படி வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குது? அதே மாதிரி இப்போ நீங்கள் எல்லாரையுமே இதே மாதிரி கைது செஞ்சீங்களா? தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு இவ்வளவு வேலைகள் நடக்குதுல, இது எல்லாமே நீங்கள் வந்து கட்டுப்படுத்துனீங்களா? தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு முதலமைச்சரை விசாரணைக்காக தான் நீங்கள் கைது பண்ணுறீங்க. அமலாக்கத்துறை கைது பண்ணுறது. அமலாக்கத்துறை குறித்து பல்வேறு வழக்குகள் இருக்குது. இப்போ அமலாக்கத்துறை வந்து இதே மாதிரி வழக்குகள் இருக்குது, எல்லாரையும் கைது பண்ணிச்சா அப்படிங்கிற கேள்வியும் வருது. இப்போ நம்ம ஊரில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சவுக்கு சங்கரும் சேர்ந்து சில பேரை மிரட்டி பணம் சம்பாதிச்ச விஷயங்கள்லாம் இன்றைக்கி வெளியே வருது. அப்போ இப்படியான நடவடிக்கைகள்லாம் நடக்குது. அப்போ தேர்தல் வாக்கு இயந்திரத்தில் பிஜேபியோட டேக் இருக்குது. வாக்குரிமையே இல்லாத ஒரு 8 ஓட்டுகளுக்கு மேலே பதிவு பண்ணுற வீடியோ வைரல் ஆகுது. எதிர்கட்சியினருடைய வேட்புமனு தள்ளுபடி பண்ணப்படுது, வாபஸ் வாங்கப்படுறாங்க. அவங்க வந்து அண்ணா ஆப்போசிட்டாக பிஜேபிக்காரங்க வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுறாங்க. இப்போ இவ்வளவு குழப்படிகள் நடக்குதுல்ல. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்தலே முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிர்வாக வேலைகளில் பல விஷயங்களை முன்னெடுக்க முடியாமல் தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலில் இருக்குது. ஆனால் நீங்கள் இராணுவ தளபதியவே கால நீட்டிப்பு செய்கிறீங்க. அப்போ இந்த இடங்களெல்லாம் தான் இங்கே வந்து கேள்வியாக மாறுது.
இப்போ இங்க தேர்தல் ஆணையம்ல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ இது சிக்கல்கள்லாம் இருக்கு, இவிஎம் மிஷின்ல சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. எல்லாத்துலயுமே வந்து இப்படி குற்றச்சாட்டு இருக்கிற பட்சத்துல இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா?
அதாவது இதே மாதிரியான தேர்தல்களை தாண்டியும் ஒரு கட்டத்துக்குள்ள வந்து மக்களுடைய எழுச்சி தான். மக்கள் வந்து எந்த அளவுக்கு இப்போ வந்து இதே பிஜேபி, இதே தேர்தல் ஆணையம், இதே அதிமுக இவங்கெல்லாம் சேர்ந்து இதே தில்லுமுள்ளு வேலைகளை வந்து நம்ம ஈரோடு கிழக்கில் பண்ண பார்த்தாங்க. அங்கே நடந்த அந்த இடைத்தேர்தலில். அதனால தான் இப்போ அதிமுக எழுச்சி பெற்றுவிடும், அது வந்து இப்போ எம்ஜிஆர் காலத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற மாதிரி வெற்றி பெற்றுவிடும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை தாண்டி பெருவாரியான மக்கள் வந்து EVK இளங்கோவனுக்கு ஓட்டு போட்டதில் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்போ இன்னைக்கு நரேந்திர மோடியோடைய பிரச்சாரத்துலேருந்து பார்க்குறப்ப இத்தனையும் தாண்டி இன்னைக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்குன்னா மக்கள்கிட்ட அவ்வளவு இது எதிர்பார்ப்புகள் வருது, மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறாங்க. இப்போ இந்த விழிப்புணர்வுகளில் இவ்வளவு முறைகேடுகள் வெளியே வருது. இதில் தேர்தல் ஆணையமும் இதெல்லாம் செயல்படுத்துறதுனால மக்களுக்கு இன்னும் வந்து அதிக அளவில் இந்த அரசாங்கத்தின் மீது, இந்தியாவில் வந்து இதுக்கு பிறகு தேர்தலே நடக்காதுன்னு எதிர்க்கட்சிகள்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது உண்மையாயிருமோ அப்படிங்கிற அச்சம் வந்து மக்களுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையத்துடைய குளறுபடிகள்லேருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் மக்கள் இன்னும் அதிக அளவில் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறதை நோக்கி நகர்றாங்க. அது வந்து வெற்றியை நோக்கி நகர்த்தும்.
மக்கள் எழுச்சி பெற்று வந்து இந்தியா கூட்டணியை வந்து ஜெயிக்க வச்சிடுறாங்கன்னே வச்சுக்கோங்க. ஜெயிக்க ஒருவேளை ஜெயிச்சிடுறாங்க, அப்போ பாஜக வந்து தோத்துரும். அப்போ மோடி வந்து இதை எப்படி எடுத்துக்குவார்?
நரேந்திர மோடி வந்து கிட்டத்தட்ட 24 வருஷமாக பதவியில் இருக்கிறார். இப்போ 24 வருஷமாக பதவியில் இருக்கக்கூடிய மோடி மாதிரியான ஒருத்தரால் வந்து மீடியா வெளிச்சம் இல்லாமல் அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அவர் மன்மோகன் சிங் கிடையாது, அவர் விபி சிங் கிடையாது. விபி சிங் வந்து பிரதமராக இருந்து அவருடைய பதவி காலம் முடிஞ்ச பிறகு எனக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு கூட கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மும்பையில் உள்ள குடிசை மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக வேலை செய்ய போயிட்டார். மன்மோகன் சிங் ஒரு பொருளாதார நிபுணராக இருந்தவர், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக அவருடைய வேலைகளை பார்க்க போயிட்டார். 24 வருஷம் பதவியிலிருந்து தினந்தோறும் மீடியாவிலிருந்து, இப்போ நம்ம ஊரில் ஒரு முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் ஜெயலலிதா அமைச்சரவையில் முன்னாள் அமைச்சராக இருந்தவர் பாண்டுரங்கன், கிருஷ்ணகிரி பிரச்சார கூட்டம் நினைக்கிறேன். பிரச்சார கூட்டத்தில் இவரை கேமராவை மறைச்சிட்டாருங்க, கீழே தள்ளி விட்டு போயிட்டார். அது வீடியோ வேறு வைரல் ஆகுச்சு. அந்த அளவுக்கு மீடியா மோகமும் தன்னைத்தானேயே ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு ஹிட்லர் மாதிரியான ஒரு கேரக்டரை கொண்ட நரேந்திர மோடியால் பதவி இல்லாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இப்போ இதில் அமித்ஷா வேற வந்து இப்போ நரேந்திர மோடி வந்து 73 வயசு ஆயிடுச்சு, 74 வயசு ஆயிடுச்சு, அமித்ஷா தான் வந்து பிஜேபி ஜெயிச்சா எதிர்கட்சி தலைவர்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னவொன்னே அப்படி இல்லை அப்படின்னு நம்ம ஊரில் பாண்டே வரைக்கும் பேசுனாங்க. ஆனால் அன்றைக்கி அமித்ஷா வந்து ஒரிசாவில் பேசுகிறப்ப சொல்கிறாரு, நவீன் பட்நாயக் 77 வயசு ஆயிடுச்சு, அவர் ஓய்வு பெறணும் அப்படிங்கிறார். அதோடைய இன்னொரு இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, நரேந்திர மோடிக்கும் 74 வயசு ஆயிடுச்சு, இப்போ நான் தான் அதுக்கப்புறம் நீங்கள் ஓய்வு, நரேந்திர மோடியை ஓய்வு எடுக்க சொல்லி தான் அவர் வேறு மொழியில் சொல்கிறார். அதனால தான் நேற்று ப. சிதம்பரம் வந்து சொல்கிறாங்க, பிஜேபி தோல்வி அடைந்த பிறகு எதிர்க்கட்சி தலைவராக நரேந்திர மோடி இருக்க மாட்டார், கண்டிப்பாக அமித்ஷா தான் இருப்பார். அதனால தான் அவர் இப்போவே வந்து நவீன் பட்நாயக்கை ஓய்வெடுக்க சொல்கிறதன் வழியாக அவர் வந்து நரேந்திர மோடியை தான் ஓய்வு எடுக்க சொல்கிறாருலாம் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த தோல்விக்கு
இல்ல, ஆனா அவர் சொல்லிட்டாரு அமித்ஷா, நரேந்திர மோடியை தான் வந்து தலைவரா இருப்பாரு.
அதான். ஆனால் நான் அப்போ நான் ஏன் நவீன் பட்நாயக் அவர் ஓய்வு எடுக்க சொன்னார்? 77 வயசு ஆயிடுச்சு ஓய்வு எடுக்க சொல்கிறாருல. அப்போ 74 வயசானவருக்கு இப்போ அங்கே அவர் என்னெல்லாமோ பேசலாம். ஒரிசாவை நாங்கள் முன்னேற்றுவோம், இந்த 24 ஆண்டுகளை தாண்டி நாங்கள் ஒரிசாவை இன்னொரு குஜராத்தாக்குவோம்னு கூட அவர் பேசலாம். ஆனால் அவர் அப்படிலாம் பேசாமல் நவீன் பட்நாயக்கு வயசாயிருச்சு அப்படின்னு தான் பேசுகிறாரு. அப்போ இதுவே இன்னொரு வகையிலான இது வந்து அத்வானிக்கு நடந்தது தானே. இது ஒன்றும் நிறைய அதாவது கலவரம் பண்ணி ரத யாத்திரை பண்ணி போய் பாபர் மசூதியை இடித்து பாஜகவை வளர்த்து கொடுத்த அத்வானிக்கே இங்கே என்ன நடந்துச்சு, முரளி மனோகர் ஜோஷிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம். அப்படியெல்லாம் எந்த கஷ்டமும் படாதவர் நரேந்திர மோடி. அவர் ஆட்சி காலத்தில் கலவரம் பண்ண அனுமதிச்சார். இவங்க நிறைய அத்வானிலேருந்து முரளி மனோகர் ஜோஷிலேருந்து RSS VHP இவங்கெல்லாம் பண்ணி வச்ச கலவரத்துடைய பலனை அறுவடை பண்ணார் குஜராத்லேயும் இந்தியாவுடைய பிரதமராகவும் பாஜகவில் வளர்ந்து. அவரை எப்படி விட்டு வைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இதில் தெரிய வருதில்ல. ஆக அவர் இந்த தோல்விக்கு பிறகு நரேந்திர மோடி என்ன ஆவார் அப்படிங்கிறது உலகத்தில் எல்லா ஃபாசிஸ்டுகளுக்கும் என்ன நடந்திருக்கு, ஹிட்லருக்கு என்ன நடந்துச்சு, முசோலினிக்கு என்ன நடந்துச்சுன்னு நிறைய இருக்குது. ரெண்டாவது, நரேந்திர மோடியின் மீது நிறைய வழக்குகள் வரும். அதானிக்கு அவர் கொடுத்த சலுகைகள், பெருமுதலாளிகளுக்காக அவர் காட்டின இரக்கம், அவர் பேரனை பெரு அமித்ஷாவும் அவரும் சேர்ந்து நடத்திய ஊழல்கள், இதெல்லாம் விசாரணைக்கு வரும். தோல்விக்கு பிறகு நரேந்திர மோடி விசாரணை கைதியாக இருப்பார். இந்த செஞ்ச அத்தனைக்கும் அவர் பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு பதில் சொல்லக்கூடியவராக இருப்பார்.
நீங்க சொல்லும் போதே வந்து மோடி அவர்களை வந்து ஹிட்லர் கூட தான் அட்ரஸ் பண்றீங்க.
ஆமாம்,
அப்போ பரகல பிரபாகரன்ஜி நிர்மலா சீதாராமன் அவர்களோட கணவர் வந்து சொல்றாரு, மோடி வந்து ஒருவேளை இந்த தேர்தலை தோத்துட்டா கலவரம் வெடிக்க வாய்ப்பு இருக்குன்னு.
அதுதான் உலகம் முழுக்க ஃபாசிஸ்டுகள் கையாளக்கூடிய ஒரு முறை தான் அது. இது வந்து ஏற்கனவே வந்து அமெரிக்காவில் வந்து அதிபர் தேர்தலில் வந்து ட்ரம்ப் தோல்வி அடைகிறப்ப அவங்க அந்த முயற்சி அங்கே பண்ணாங்க. இப்போ இந்தியாவில் வந்து RSS வந்து ஒரு ஸ்ட்ரக்சரான வயலன்ஸை பண்ணுறதுக்கு ஃபோர்ஸ் பயிற்சி பெற்ற ஒரு அமைப்பு. இப்போ இந்தியாவில் அவங்க இவ்வளோ பெரிய மாநிலத்தில் அவங்க கலவரம் பண்ணுறதுக்கு, இவ்வளோ பெரிய நாட்டில் அவங்க கலவரம் பண்ண முயற்சி பண்ணுவாங்க, பாராளுமன்றத்தை கைது பண்ண முயற்சி பண்ணுவாங்க, கைப்பற்ற முயற்சி பண்ணுவாங்க. அதோடைய ஒரு நடவடிக்கை தான். இப்போ ஏன் வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு இராணுவ தளபதி வந்து ஓய்வு பெறுறாருன்னா அதை ஓய்வு கொடுக்காம ஒரு மாதம் ஏன் நீட்டிக்கிறாங்க? ஏன் ஜூன் 31ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கிறாங்க? RSS இங்கே கலவரம் பண்ண போகுது, அந்த கலவரத்தை இராணுவம் வந்து தடுத்துடக்கூடாது, அதுக்கு அவங்களுக்கு சாதகமான ஒரு நபருடைய பதவி காலத்தை கூட அவங்க நீட்டிக்கிறாங்க. ஆனால் இந்த கலவரங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இந்திய மக்கள் வந்து RSS கண்டிப்பாக முயற்சி பண்ணும். அது வந்து சாதாரணமான அமைப்பு கிடையாது. ட்ரம்புக்கு கூட ஸ்ட்ரக்சரான ஃபேசிஸ்ட் கிடையாது, அவர் திடீர்னு வந்தவர். ஆனால் RSS ஸ்ட்ரக்சராக 1925லேருந்து அவங்க வந்து கலவரம் பண்ணியே வளர்ந்தவங்க, அவங்க கொலை பண்ணியே வளர்ந்தவங்க. இந்தியாவுடைய முதல் தீவிரவாதி.
இப்போ கலவரம் வெடிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
கலவரம் பண்ண கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியை முறியடிக்கக்கூடிய சக்தி மாநில கட்சிகளுக்கு, அதோடைய அமைப்புகளுக்கு இன்றைக்கி பரகல பிரபாகர் மாதிரி பலரும் முன்னெச்சரிக்கை கொடுக்குறாங்க. இந்த இடத்துக்குள்ளேருந்து இப்போ தமிழ்நாட்டில் கலவரமானால் தமிழ்நாடு போலீஸ் சும்மா இருக்காது. இது வந்து அதே மாதிரி கேரளாவில் அவங்களால பண்ண முடியுமானா பண்ண முடியாது. மேற்கு வங்கத்தில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பஞ்சாபில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அங்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க, அங்கெல்லாம் ஒடுக்கப்படும். பிஜேபி இப்போ கலவரம் பண்ணுறக்கூடிய இடத்துல பிஜேபி தோல்வி அடையுதுன்னு வைங்க, ஆந்திராவிலேயோ இல்லை நவீன் பட்நாயக் ஆளக்கூடிய ஒரிசாவோ, இப்படி பல மாநிலங்கள் பிஜேபி அல்லாத மாநிலங்கள் ஆளுது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதை ஒடுக்கும். அவங்க ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ரோலாக இருக்க போது. அதையுமே வந்து மக்கள் சக்தியை வச்சு கண்டிப்பாக எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆர்எஸ்எஸ் கலவரம் பண்ணாத அமைப்பு கிடையாது. அதோடைய காலம் முழுக்க அது கலவரம் பண்ணியே வெற்றி பெற்ற அமைப்பு. அது அதை கண்டிப்பாக முயற்சி பண்ணும்.
இன்றைக்கு பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.